உங்க மல்லிகை கடைக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லா இருந்தா கண்டிப்பா வந்து பாருங்க. இல்ல இந்த வீடியோனால எனக்கு ஒரு யூஸ்ஃபுல்லும் இல்லை அப்படின்னா நீங்க கண்டிப்பா லைக்கும் பண்ண தேவையில்ல, கமெண்ட்டும் பண்ண தேவையில்ல, ஷேரும் பண்ண தேவையில்ல. என்ன அப்படின்னு சொல்ல போறேன்னா, உங்க கடையை வந்து நீங்க வந்து அஹ், லாபத்தையோ இல்ல உங்க கடையோட வந்து ஓட்டத்தை வந்து அதிகரிக்கிறதுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு சில ஐடியாஸை வந்து நான் சொல்றேன். இதை வந்து கண்டிப்பா இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு லைஃப் சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். என்ன அப்படின்னு சொல்ல போறேன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, உங்க கடையில வந்து சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அப்படின்ற ஒரு ரெண்டு நாள் வீக்லி டூ டேஸ் வந்து பாத்தீங்கன்னா ஆஃபர்னு ஒரு விஷயத்தை விடுங்க. அப்படி ஆஃபர் கொடுக்குற மாதிரி எங்ககிட்ட ஹோல்சேல்லையோ அங்கெல்லாம் தேடி பார்த்தா அந்த மாதிரி எதுவுமே இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, உங்ககிட்ட இருக்கிற பொருளை வச்சு நீங்க வந்து ஆஃபர் விடலாம். ஃபார் எக்ஸாம்பிள் எப்படி சொல்றதுன்னா, இப்போ வந்து பாத்தீங்கன்னா உங்க கடையில வந்து அரிசியோ சர்க்கரையோ போயிட்டு இருக்கு அப்படின்னா, இப்போ வந்து சர்க்கரை வந்து பாத்தீங்கன்னா கிலோ ஐம்பது ரூபாய்க்கு நீங்க கொடுத்துட்டு இருக்கிறீங்க, இது ஃபாஸ்ட் மூவிங்ல போயிட்டு இருக்கு அப்படின்னா அந்த சர்க்கரை வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஜஸ்ட் ஒரு ஒன் ருபி கம்மி பண்ணி கொடுத்து பாருங்க. அதாவது வந்து நான் எல்லா டேலும் எல்லா டேஸ்லயும் கொடுக்க சொல்ல வரல, நீங்க ஒரு நாள் மட்டும் நீங்க கம்மி பண்ணி கொடுங்க. கண்டிப்பா இது வந்து நீங்க டெய்லியுமே கொடுக்க சொல்ல உங்க ஆஃபரை உங்களுக்கு எப்பப்போ தோணுதோ அந்த டைம்ல அப்பப்போ கொடுங்க. அப்போதான் உங்ககிட்ட இருக்கிற கஸ்டமர்ஸ் வந்து இன்னும் அதிகமாகுவாங்க. இன்னுமே ஒரு சில பேருக்கு வந்து கஸ்டமர்ஸ் கிட்ட வந்து ரெஃபர் பண்ணி நிறைய பேர் வந்து இந்த ஃபேமிலியா இருக்கிறவங்க, பேச்சுலர்ஸ், ஹாஸ்டல்ல இருக்கிறவங்க அவங்களெல்லாம் வந்து ரெஃபர் பண்ணி நம்ம கிட்ட அனுப்பிடுவாங்க. ஸோ இந்த ஒரு ஆஃப் இந்த ஒரு டிப்ஸை கூட நீங்க பயன்படுத்தலாம். ரெண்டாவது ஒரு விஷயம் என்னன்னா, மெயினா வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த அரிசி, பருப்பு, சர்க்கரை, பால், முட்டை, தயிர் இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து எப்பவுமே கடையில ஸ்டாக் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இந்த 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 பர்டிகுலர் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரெகுலரா வந்து போற ஸ்பீடா போறதெல்லாம் வந்து ஸ்டாக் இல்லாத மாதிரி கண்டிப்பா வைக்காதீங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து கண்டிப்பா ஸ்டாக் வைக்கணுன்றதை நான் சொல்ல வரேன் நான். மூணாவது ஒரு விஷயம் என்னன்னா, இந்த ஆஃபர் கொடுக்கறது வந்து பாத்தீங்கன்னா இதே எல்லா நாளையும் நான் கொடுத்தா எனக்கு நல்லா இருக்குமே அப்படின்னு மட்டும் தயவு செஞ்சு யோசிக்காதீங்க. அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா லாபம் கிடைக்கும், குறைஞ்ச லாபம் தான் கிடைக்கும். பட் வந்து நீங்க வந்து ப்ராஃபிட்ன்றது வந்து நீங்க பெருசா ஒன்றும் எதிர்பார்க்க முடியாது. ஒன்ஸ் நீங்க வந்து வாரத்துக்கு ஒரு முறை மட்டும் நீங்க அந்த லாபத்தை பாக்குற மாதிரி பாருங்க. இன்னும் மற்ற சில நாள்லாம் நார்மல் ரேட்டே போடுங்க, சரிங்களா? அப்போ அந்த மாதிரி வந்து இன்னும் வேற வேற எந்தெந்த விஷயத்துலலாம் வந்து கொஞ்சம் குறைச்சி கொஞ்சம் லாபத்தை எடுக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து உங்க கடையில வந்து கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க, சரிங்களா? இந்த மாதிரி வ- பண்றதுனாலே வந்து பாத்தீங்கன்னா உங்க உங்களுடைய கடையோட கஸ்டமர்ஸ் வாடிக்கையாளர்கள்லாம் அதிகமாகுவாங்க. இதனால வந்து உங்களோட வியாபாரம் வந்து அதிகமாக அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு. ஸோ மஸ்ட் வந்து என்ன சொல்றேன்னா, ஆஃபர்ன்றத ஒரு விஷயத்தை வந்து நீங்க கொடுங்கன்னு தான் நான் சொல்றேன். ஏன் அப்படி சொல்றேன்னா, சின்ன சின்ன கடைன்னு கிடையாது, பெரிய பெரிய கடையில எல்லாம் போய் பாருங்க. பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்ல எல்லாம் வந்து ஆஃபர்னு ஒன்று கொடுப்பாங்க. துணி கடையில எல்லா